மற்ற குடும்பங்களை பார்த்து பேசுகிறது, இது நல்ல குடும்பம் இல்லைன்னு சொல்கிறது. திருமணம் ஆனதுக்கு க- கனி கொடுக்கணும், அதுக்கேற்ற குணாதிசயம் இருக்கணும். புது உறவுகளோடு நீங்கள் டீல் பண்ணுறதுக்கு நீங்கள் சம்பாஷிக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்பவும் சம்பாஷிக்கக்கூடாது, சம்பாஷிக்காமல் இருக்கவும் கூடாது. ஆனால் அஸ்திபாரம் வந்து தேவ பயத்தோடு காணப்படணும். உங்கள் பார்வை, உங்கள் பேச்சு, உங்கள் சிந்தை, உங்கள் செய்கை எல்லாவற்றிலும் தேவ பயம் இருந்தால் எல்லா இடத்திலும் உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். வெளிநாட்டுக்கு போனால் தான் இல்லை, எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த வீட்டில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் என் தேவன் உங்களை நீங்கள் நிற்கிற இடம் பரிசுத்த பூமியாய் மாற செய்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருப்பார். தூர தேசத்துக்கு போனால் தான் இல்லை, தூர தேசத்தில் தான் எல்லாம் இருக்கணும் இல்லை. அதே சமயத்தில் சொந்த தேச அற்பமான இடமும் இல்லை. எங்கே இருந்தாலும் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். பூட்டப்பட்ட அறைக்குள் தேவன் தரிசனமாகி சொல்லுகிறார். அவர்கள் நடக்க வேண்டிய பாதையை காட்டி கொடுத்த தேவன் என் தேவனுடைய உயிர்த்தலுடைய வல்லமை, அந்த உயிர்த்தலுடைய வல்லமை பூட்டப்பட்ட வாசல்களை இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுகிறது. நான் பேச பேச கேட்கிறவர்கள் தேவ பயத்திற்காக இன்று நீங்கள் வருந்துகிறீர்கள். தேவ பயமற்ற வாழ்க்கை வாழ்ந்ததுக்காக வருந்துகிறீர்கள் இத்தனை ஆண்டு காலம். ஏய், வயோதிகர்களை நீங்கள் தேவ பயம் இருக்கிறவர்கள் இப்படியா நடத்துவீங்க? லேவியராகமத்தில் வாசிக்கிறோம், இருபத்தாறாவது அதிகாரத்தில், பத்தொன்பதாவது அதிகாரத்தில், வயோதிகனை ம- நரை வயது உள்ளவர்களை நீங்கள் பார்த்தா எழும்பி நின்று அவர்களுக்கு வந்தனம் செலுத்தி அவர்களை இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும். இன்னைக்கு அவ்வளோ துச்சமாக பேசுறது ஏன்? வயசில் பெரியவங்க அந்த வயதை தாண்டணுமா? அந்த வயது வரைக்கும் வர முடியுதா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ராக்டிஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு, அதை போதிக்கிறதும் கம்மியாயிடுச்சு. முதிர் வயது உள்ளவர்கள் கடித்து புஷ்ஷுலாக இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் தீமோத்தேயு காலத்தில் சபையில் விதவைகளுக்கு ஒரு ஒரு இடம் கொடுக்கப்பட்டது, உத்தம விதவைகளுக்கு மனசுலேயும் இருந்துச்சு. இப்போல்லாம் வருமானம் ஓரியன்ட் ஆயிடுச்சு எல்லாம். எது பென்ஷன் வாங்குதோ அதை தான் வரவேற்கிறான். பென்ஷன் வாங்காதெல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆயிடுறான். வீட்டில் இருக்கணும் அப்படி தான் இருக்கிறான், ஆலயத்தில் இருக்கணும் அப்படி தான் இருக்கிறான். வருமானத்தின் அடிப்படையில் உங்கள் கண்ணோட்டம் இருக்கிறது. இந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் நம்ம பார்க்குறப்போ சீடர்கள் சொல்றாங்க, அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, உங்களை அனுப்பிச்சிருக்கான்னு. அப்போ இல்லைன்னா அனுப்பிச்சிருவீங்க, இருக்கிறவனை வச்சுக்குவீங்க. பிரியமே, கிருபை தாண்டவம் ஆடாது, கிருபை செயல்படாது. எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில் பொருளாதார பொருளாதார கஷ்டம் இருந்துன்னே இருக்கும். எப்பொழுதுமே அந்த கணவன் மனைவி சண்டை கடைசி மரண பரியந்தம் பேரம்பேத்தியெல்லாம் எடுத்த பிறகும் இது நடந்து கொண்டிருக்கும். இதுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது அன்பாக இருக்கிறதுக்கு. அதே மாதிரி அதுக்கு அதுதான் சொல்கிறேன், அது அதுக்கு ஒரு வழிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வழிகள் நடைகள் ஒழுங்காக இருந்தால் வழிகள் திறக்கப்படும். ஏன் வழி திறக்கலை? நீங்கள் எதுக்கும் ஒத்து வரல, எல்லாம் உங்களுக்கு ஒத்து வரணும்னு நினைக்கிறீங்க.